வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 20 சென்ட்டு புஞ்ச இடம் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து 65 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்பட்டுலேருந்து 33 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. உத்திரமேரூர்லேருந்து பார்த்திங்கன்னா 4.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு ஒரு 400 மீட்டர் தாங்க. 1 ஏக்கரா 20 சென்ட் இருக்குங்க. உத்திரமேரூர் டவுன் பஞ்சாயத்துலேயே வருது. பிளாட்டு போகிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு ஃபார்ம் லேண்ட் வைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த இடங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா டவுன் பஞ்சாயத்துலேயே வருது. நல்ல ஒரு வேல்யூபிளான இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு சிறந்த இடங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆக வேண்டியது இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு சூட்டபுளான ஏரியாங்க இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கமர்ஷியலாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு கல்யாண மண்டபம் அந்த மாதிரி கட்டுறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த இடம் யூஸ் ஆகுங்க. 1 ஏக்கரா 20 சென்ட் இருக்குது. நல்லா ஸ்கொயராக இருக்குங்க இடம் வந்து பார்த்திங்கன்னா. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட 150 அடிக்கு மேலே இருக்குங்க. ஸோ இடம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா ஸ்கொயராக இருக்குங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டு போடுறவங்களுக்கு நல்ல இன்னும் ஒரு சிறந்த இடங்க. கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா இந்த இடம் வந்து நல்லா டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃப்ரண்டேஜு. இடம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல் வியூவும் காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு ஆப்போசிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. ஸோ கமர்ஷியலாக எதனா ஒரு பில்டிங் கட்டினாலும் இந்த இடத்துல கட்டலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 80,000 சொல்கிறாங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. நெகோஷியபிள் கொஞ்சம் தாங்க பண்ணுவாங்க, ரொம்ப நெகோஷியபிள் பண்ண மாட்டாங்க. 1000 2000 தான் நெகோஷியபிள் இருக்குது. Thank you.